ஏழு தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு nine eight four two seven double two five double zero.
Fast track taxi ஆப்பின் உத்தரவாதம். ட்ரிப் கேன்சலேஷன் இல்லை, எக்ஸ்ட்ரா பேமெண்ட் இல்லை, நியாயமான கட்டணம். இதுவே ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி ஆப்பின் உத்தரவாதம்.
நான் தான்யா அட்ராசிட்டி ஆறுமுகம் பேசுகிறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.
தம்பி எப்படி இருக்க?
சும்மா சூப்பரா போயிட்டு இருக்குல்ல. நான் எப்படி இருப்பேன்? குஷியா இருக்கேன்.
டெய்லி ஒரு அப்டேட்டோட வர்றீ தம்பி, இன்னைக்கு என்ன வச்சிருக்க?
வேட்பாளர் பட்டியல் தான் கசிய விட்ட வேட்பாளர் பட்டியல் தான் நமக்கு கசிஞ்சிருச்சுல.
என்ன தம்பி சொல்ற? எத்தனை பேரை தெரியும் உனக்கு?
நிறைய இருக்கு. முக்கியமான விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கிறேன். என்ன அப்படின்னா, கன்னியாகுமரி தொகுதியில இலக்கட்சி சார்பா வேட்பாளர் இவர் தான்ப்பா அப்படின்னு ஒருத்தர் முடிவே பண்ணிட்டாங்க.
யார் தம்பி?
என்ன அப்படின்னா, ஒரு சிறுபான்மையினை சேர்ந்த ஒரு சிறுபான்மை மதத்தை சேர்ந்த ஒருத்தரை களமிறக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க இலக்கட்சி. என்ன அப்படின்னா, நாங்கெல்லாம் வந்து லோட்டஸ் கூட கூட்டணி இல்லை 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 அப்படின்னு அவங்களுக்கே உண்டான மாநிலம் மூன்று முறை சொல்லி ஆஹ் இல்லைன்னு சொல்லிட்டாங்கல்ல. இல்லைன்னு சொன்னதுல இருந்தே வந்து அவங்க கூட கூட்டணி இல்லை, நாங்க எல்லாருக்கும் சமமானவங்க தான், ஈக்குவல் தான் அப்படின்னு காட்டணுன்றதுக்காக ரொம்ப பிரயத்தன முயற்சி பண்றதை நம்ம பாக்குறோம். போகும் இடமெல்லாம் வந்து அவங்க இல்லை இல்லைன்னு சொல்றது என்ன, அங்க போறது என்ன, நாங்க தெரியாம அதை வந்து தப்பு பண்ணிட்டோம்னு சொல்றது என்ன அப்படின்னு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இதுலதான் ஒரு முக்கியமான முடிவை எடுத்திருக்கிறது இலைக்கட்சி. வேற வழி இல்லைங்க, அங்க அவங்க நிப்பாட்டுங்க, அப்பதான் நம்ம நம்புவாங்க அப்படின்னு முடிவு செஞ்சு அங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புள்ள ஒரு முக்கியமான சிறுபான்மை மதத்தை சேர்ந்த ஆஹ் ஒரு நபரை வந்து வேட்பாளராக தேர்ந்தெடுத்திருக்கிறது இலைக்கட்சி. அதன் மூலம் கன்னியாகுமரியில் ஒரு முக்கியமான சிறுபான்மையை சேர்ந்த ஒரு முக்கியமான ஒரு நபர் வந்து இலைக்கட்சி சார்பாக வேட்பாளராக களமிறங்குகிறார்.
குமரி பெண்ணின் உள்ளத்திலே குடியிருக்க நான் வர வேண்டும். குடியிருக்க நான் வருவதென்றால் வாடகை என்ன தர வேண்டும்?
லோட்டஸ்ன்னு எதுவும் முடிவு பண்ணலன்னு முந்திக்கிறாங்களோ?
லோட்டஸ் வந்து அங்க ஆல்ரெடி பேஸ் உள்ள கட்சி. அங்க வந்து அவங்க எப்படியும் வந்து யார் வந்து போடுவாங்கன்னு தெரியும். அது இல்லாம ஒரு ஆப்ஷனா ஒருத்தங்க இருந்தாங்க, நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம் அந்த அம்மா வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு. ஆனா அந்த டீல் டன்னா இல்ல டன்னா என்னன்னே தெரியாத நிலையில நம்ம முதற்கட்டமா இதை நமக்கு கிடைச்சது தேவைன்னா இவங்களை இறக்கலாம் அப்படின்ட்டு இலைக்கட்சி முடிவு செஞ்சிருக்கு. ஸோ ஒரு ஆஹ் முதல்ல வந்து அங்க வந்து சிறுபான்மையினரும் பெரும்பான்மையினர் இருக்கக்கூடிய பகுதி தான் அந்த இடம். ஸோ அந்த இடத்துல வந்து ஈக்குவலுக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய இடத்துல இப்படி ஒரு கேண்டிடேட் போட்டா ஒருவேளை லோட்டஸ் ஆதரவு அமைஞ்சிருமோ மட்டும் யோசிக்கிறாங்க. ஏன்னா இவங்க அந்த வாக்கை பிரிக்க, இவங்க இந்த வாக்கை கொத்தா எடுக்க அப்படின்ற மாதிரி நிறைய கால்குலேஷன்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. சரி, நம்ம இதெல்லாம் பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா அடுத்து அங்க சூரிய கட்சி மற்றும் கை கட்சி சார்பில் கை கட்சி தான் நிக்க போகுது கிட்டத்தட்ட உறுதி. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சதுதான். அங்க வந்து அவருக்கே தான் திருப்பி அதே நடிகருக்கு தான் ஆஹ் அந்த சீட்டு கிடைக்குமா இல்ல வந்து வேற யாருக்கா கொடுப்பாங்களான்றதான் பார்க்கணும். அவங்களுக்கு மொத்த ஓட்டு விழுதா இல்ல இல்ல இவங்க கிள்ளிட்டு பாதி பாதி எடுத்துட்டு போறாங்களா, எல்லாத்தையுமே வெயிட் அண்ட் வாட்ச் தான் பார்க்கணும். சரி, அடுத்த ஒரு முக்கியமான கண்டென்ட் என்ன அப்படின்னா, இந்த மாதம், அதாவது இந்த பிப்ரவரி மாதத்தில் லோட்டஸ் கட்சியின் முக்கிய தேசிய அளவில் கூடிய முக்கிய தலைவர்கள்லாம் தமிழகத்திற்கு படையெடுக்க உள்ளனர்.
என்ன தம்பி? தேசிய தலைவரா யாரு தம்பி சொல்ற?
தலைவரும் வராரு, தலைவர்களும் வரார்கள். என்ன அப்படின்னா, வர பதினோராம் தேதி வந்து லோட்டஸ் கட்சியின் தேசிய தலைவரான நட்டாஜி இருக்கார்ல, அவர் வந்து தமிழகத்திற்கு வர இருக்கிறாரு. சென்னையில் நடக்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய பொதுக்கூட்டத்துல வந்து அவர் நேரடியா கலந்து கொள்ள இருக்கிறார். அவர் வந்து பல முக்கியமான முடிவுகளை எல்லாம் வந்து எடுக்கிறதுக்கு ஒரு ஆணியான ஒரு அடித்தளத்தை அமைக்க இருப்பதாக சொல்லப்படுது. என்னன்னு தெரிஞ்சிருக்கும், கூட்டணி பற்றிய ஒரு ஃபைனல் ஒரு வடிவம் வந்து அந்த பதினோராம் தேதி அதை சுற்றி உள்ள தேதிகளில் நடக்க இருக்கிறது. நமது தலைமை ஆசிரியர் சொல்லியிருந்தார்ல, அடுத்த இருபது நாள்லாம் நமக்கு ஒரு கிளியர் ஆயிரும் அப்படின்ற ஒரு தெளிவான விஷயம் தெரிஞ்சு ஏன் நடக்க போகுதுன்றது தெரிஞ்சதுன்னு சொன்னார்ல, அதேதான் அதற்கான முதல் படி வரக்கூடிய பதினோராம் தேதி தெரிந்துவிடும்.
எல்லாமே கிளியரா தெரிஞ்சிரும் சொன்னாரேப்பா.
அவர் வராரு, அவர் அந்த பொதுக்கூட்டத்துல என்ன பேசுறாருன்றதை தாண்டி பேக் எண்ட்ல அவர் என்ன பண்ண இருக்காருன்றதுதான் முக்கியம். அதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா பதினெட்டாம் தேதி வந்து ஆஹ் ஜி வந்து தமிழ்நாட்டுக்கு வராங்க.
டோட்டலா ஃப்ரெஷ்ஷா இருக்கு. சரக்கு அடிக்கிறோம், என்ஜாய் பண்றோம். வாங்க ஜி, வாங்க ஜி, என்ஜாய் பண்றோம், என்ஜாய் பண்றோம், என்ஜாய் பண்றோம், டீம் ஒர்க் பண்றோம் ஜி, வாங்க ஜி.
இதுல கோயம்புத்தூர் கிட்ட திருப்பூர் கிட்ட வந்து ஒரு முக்கியமான பொதுக்கூட்டத்தை போடுறாரு அப்படின்னு சொன்னாங்கல்ல. நம்ம வந்து விசாரிச்சு நமக்கு EXCLUSIVE அட்ராசிட்டி தகவல் என்ன அப்படின்னா, பதினெட்டாம் தேதி ஜி வந்து தமிழ்நாட்டுக்கு வரல.
ஆமா. ஐயோ, அப்புறம் எப்போ?
எப்ப வராரு அப்படின்னா இருபத்தஞ்சாம் தேதி கிட்ட வராரு. பதினெட்டாம் தேதி பாத்தீங்கன்னா டெல்லியில வந்து அவங்களோட செயற்குழு கூட்டம் இருக்கு. அது தெரியாம இங்க நிறைய வந்து செய்திகள்லாம் வந்து போட்டாங்க. ஆனா என்ன அப்படின்னா பதினெட்டாம் தேதி அவர் வரல. பதினெட்டாம் தேதி வந்து டெல்லியில செயற்குழு கூட்டத்துல அவர் பங்கேற்கிறாரு. இருபத்தஞ்சாம் தேதி ஆஹ் அதாவது இந்த மாசத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமை அதை ஒட்டிய நாட்களில் இங்கே செலவிட வேண்டும் என ஜி வந்து முடிவு செய்திருக்கிறார்.
உங்க வாயை தூக்கி என் காதுல வைங்களேன், காதுல வைங்க.
ஃப்ரெண்டு லவ் மேட்ரு ஃபீல் ஆயிட்டாப்ல அவசர.
பெரிய ஒரு பொதுக்கூட்டத்துல அங்க வந்து பங்கேற்க இருக்கிறார். அங்க வந்து ஒரு கூட்டத்தை காட்டணும், மாச காட்டணும் அப்படின்னு லோட்டஸ் கட்சி ஆஹ் வெறிகொண்டு காத்துட்டு இருக்கு. கொங்கு மண்டலத்திலே ஃபுல்லா அங்க திரட்டணும். நாங்க இருக்க கொங்கு மண்டல நிர்வாகிகள் அனைவருக்கும் அனைவரையும் திரட்டி, தொண்டர்கள் அனைவரையும் திரட்டி ஒரு மாசான பொதுக்கூட்டத்தை காட்டியே தீரணும்ட்டு லோட்டஸ் கட்சி வெயிட்டு காட்டுறதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்கு. ஸோ அங்க ஒரு மாசான ஒரு பொதுக்கூட்டம் வந்து இருபத்தஞ்சாம் தேதி இருக்கு. அதை அது மட்டும் இல்ல, இந்த மாசத்திலேயே பார்த்தோம் அப்படின்னா மிஸ்டர் உள்துறை இருக்காருல்ல, அவரும் அடுத்த இருபது முப்பது நாட்களுக்குள் இரண்டு முறை பயணமாவது செல்வார்னு சொல்றாங்க, வருவார்னு சொல்றாங்க. அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் ஒரு டைமாவது அவர் வந்து ஒரு பிரச்சார கூட்டத்துல பேசிட்டு போகணும்னு சொல்றாங்க. அதை தாண்டி யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா மிஸ்டர் பாதுகாப்புத்துறை இருக்காருல்ல, ராஜநடை போடக்கூடியவர், அவரும் வந்து தமிழ்நாட்டை வந்து ஒரு இரண்டு அல்லது ஒரு பொதுக்கூட்டத்திலேயாவது பேசணும்னு அவருக்கும் திட்டம் வகுக்கப்பட்டுள்ளது. இதே மாதிரி பல மாநிலங்களின் முதல்வர்கள்லாம் அடுத்த ஒன்றரை மாசத்துக்குள்ள ஒரு பதினஞ்சு கூட்டங்களில் பங்கேற்கிறார்கள். முதல்வர்கள் மட்டும் இல்ல, முக்கிய தலைவர்கள், செல்வாக்கு மிக்கவர்கள், பார்டரிங் ஸ்டேட்ஸ்ல இருக்கக்கூடியவர்கள், மத்திய அமைச்சர்கள்னு பலர் வந்து ஒரு பதினஞ்சு பேர் லிஸ்ட் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இது வந்து அடுத்த முப்பது நாட்களுக்குள்ள ஜனவரி ஆஹ் ப- ப- பத்தாம் தேதியிலிருந்து கணக்கு பண்ணீங்கன்னா, அதாவது நட்டாஜி வரதுல இருந்து பதினோராம் தேதியில இருந்து ஒரு முப்பது நாள் கரெக்டா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அது வந்து கரெக்டா அந்த முப்பது நாள்ல பார்த்தோம் அப்படின்னா மார்ச் பத்து வரைக்கும் இந்த முப்பது நாள்ல மட்டும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு முக்கியமான பொதுக்கூட்டங்கள், ஆஹ் த- ஒரு பேச்சுகள், ஒரு பேரணிகள்லாம் உள்ள உள்ளிட்ட பல விஷயங்கள் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க.
நீ சொல்றத பார்த்தா ஒரே பரபரப்பா இருக்க போது போலேப்பா.
ஆஹ் இதுக்கு வந்து லோட்டஸ் கட்சி ஒரு ச- பேரே சொல்றாங்க, இந்த மந்த், இந்த மாதம் கார்பெட் பாம்பிங் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
என்ன இதுப்பா?
இந்த கார்பெட் பாம்பிங் என்ன சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது ஒரேடியா தடாலடியா எல்லா நல்ல விஷயத்தையும் செய்யணும், அவங்களோட திட்டத்தை செயல்படுத்தணும்னு சொல்லுவாங்க. ஒரேடியா ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு கொரில்லா அட்டாக், ஒரே வந்து ஒரு ஒரு எதிரிகளே ஸ்தம்பிச்சு போற அளவுக்கு டப்பு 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 டப்புன்னு வந்து தன்னோட அரசியல் காய் நகர்த்தெல்லாம் இருக்கும். இனிமேதான் எங்க ஆட்டத்தை பாப்பீங்க அப்படின்னு லோட்டஸ் கட்சி சொல்லுது. இதான் அவங்க சொல்றாங்க.
நம்மளும் பொறுத்து இருந்து பாப்போம்.
எஸ், மூணாவது விஷயம் நம்ம சொன்னது போலவே தொடர்ந்து வந்து ஒவ்வொரு அட்ராசிட்டிலையும் ஒரு ஒரு தகவல்களை, குறிப்பா வேட்பாளர்கள் யார் அப்படின்ற அஹ், அந்த தகவல்லாம் லீக் பண்ணிட்டே வரோம்ல, அந்த அதன் வரிசையில ரெண்டு தொகுதிகள்ல லோட்டஸ் கட்சியின் வேட்பாளர்கள் யார் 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 ஏன் அப்படின்னா இது ரெண்டு பேர்லாம் சொல்ல முடியாது, ஒரு லிஸ்டே சொல்லணுன்ற மாதிரி இருக்கு.
ஆமா, இன்னைக்கு யார் தம்பி? லிஸ்டே வா. என்னப்பா ரெண்டு இடத்துக்கு எப்படிப்பா ஒரு லிஸ்ட் கொடுப்ப நீ?
ஆமா, அப்பேற்பட்ட காம்படிஷன் இருக்கு. என்னன்னா முதல்ல நம்ம ஒரு மாவட்டத்தை சொல்லிடுவோம். ஒரு அஹ், விருதை பெறக்கூடிய மாவட்டமா இருக்க வேண்டியது, அஹ், கர்ம வீரரே இருந்த மாவட்டமா இருக்கக்கூடியது அந்த லோக்சபா தொகுதியில யார் போட்டியிட போகிறார் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஆஹ், அவங்க அந்த கட்சி லோட்டஸ் கட்சிக்கே வந்து ஒரு முக்கியமான ஆஸ்தான கடவுளாக இருக்கக்கூடிய ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு இருக்கக்கூடிய,
யாரப்பா சொல்ற?
ஏங்க அவர் எவ்வளவு பெரிய பேராசிரியர் தெரியுமாங்க? என்னங்க நீங்க எல்லா பே- மேடைகள்லயும் அவரோட பேச்சு முழங்காத இடமே இல்லைங்க. அவர்தான் பேரில் கடவுள் பெயரை கொண்டுள்ளவர், பேராசிரியர். அவர் வந்து அந்த அந்த விருதை பெறக்கூடிய ஒரு நகரம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அங்க வந்து லோக்சபா சீட்ல களம் காணணும்.
சீனி மாதிரி ஸ்வீட்டா இருப்பாரே அவராப்பா?
சக்கரை சீனி போல இனிப்பாருங்க, ரொம்ப நல்ல மனுஷங்க. அவர் தான் வந்து களமிறங்க இருக்கிறாரு. அவர் வந்து அவங்க களமிறங்கிறதுக்கு ரொம்ப பிரயத்தனம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனாலும் கூட்டணி கட்சியான ஒரு கட்சி வந்து முரசடிச்சுக்கிட்டு வருவதால் அந்த தொகுதி கேட்பாங்களோன்ற ஒரு இது இருக்கு. ஒருவேளை லோட்டஸ் ஒதுக்கப்பட்டால் இவர் தான் அப்படின்றதுல கேண்டிடேட்ல எண்பது சதவீதம் இப்பவே உறுதி. என்ன இப்படிதான் ஷாக்கா இருக்குல்ல? அப்படிலாம் ஷாக்கா ஆகக்கூடாது. இது வந்து அவர் ரொம்ப காலகாலமா அங்கேயும் மதுரையிலையும் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு வராரு. அங்க வந்து அவர் களமிறங்குவது கிட்டத்தட்ட உறுதின்றதா நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல். சோ ப்ரொஃபசர் அங்க அப்படின்னு எல்லாரும் முடிவு பண்ணிக்கலாம். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம், லிஸ்டே இருக்குன்றல, அந்த லிஸ்ட் தான்
அது என்ன தகுதி தம்பி, இவ்வளவு பெரிய காம்படிஷனு?
அதுதான் தென் சென்னை. தென் சென்னையில ஒரு ப்ராபபிள் கேண்டிடேட் இல்லையா, பத்து பேர் கிட்ட வந்து நாங்க போட்டியிடுவோம்ட்டு தங்களோட விருப்பத்தை வந்து தலைமைக்கு சொல்லியிருக்காங்க. ஆஹ் ஒரு இளம் அரசியல் தலைவர், ஆஹ் அவர் வந்து சூரிய கட்சிக்கு எதிராக தொடர்ந்து பேசக்கூடிய ஒரு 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 அவரும் அந்த கட்சியின் பெயரை கொண்டவரே தான். சோ அவர் வந்து இந்த இதுல போட்டியிடணும்ட்டு ஒரு இளம் அரசியல் தலைவர் அவர் வந்து ஆசைப்படுறாரு. அதே போல ஒரு பிரபலமான நடிகை, அவங்க வந்து லோட்டஸ்ல இணைஞ்சு கை கட்சியிலிருந்து லோட்டஸ்ல இணைஞ்சதுல அவங்க வந்து இப்ப வந்து டெல்லியில ஒரு முக்கியமான பதவி கூட வாங்கியிருக்காங்க. ஆஹ் ஒரு அமை ஒரு அரசு அமைப்பு ரீதியான அரசு பிளஸ் அவங்களே தான் பூ போல இருப்பாங்க.
பூ போல இருப்பாங்களே அவங்களாப்பா?
அவங்க பேரெல்லாம் இட்லியில கூட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க தான் அவங்களும் வந்து ஆஹ் இந்த தொகுதியில இறங்கலாம் அப்படின்னு களமிறங்கலாம் என எதிர்பார்க்கப்படுது. அதே போல வந்து ஒரு முக்கியமான ஒருத்தர் வந்து எப்பவுமே மலையானது ரைட் சைட்ல சென்னையில பேட்டி கொடுக்கும் போதெல்லாம் இருப்பாரு. ஆஹ் இதன் பெயரை கொண்டவர். அவர் வந்து இந்த தொகுதியில முக்கியமா ரொம்ப தென் சென்னையை கான்சென்ட் பண்ணி இருக்காரு. அவரும் களமிறங்கலாம்னு சொல்லப்படுது. இது போல ஒரு நாலஞ்சு பேர் சொல்றாங்க.
என்னப்பா எல்லா முக்கியமானவங்களும் ஒரே இடத்துக்கு போட்டி போட்டா என்னதான்ப்பா பண்ணுவாங்க?
அதான் சொல்றேனே, லிஸ்ட் பெருசா போயிட்டு இருக்குன்ற மாதிரி ஒரு பத்து பேர் கிட்ட வந்து இங்க கான்சென்ட்ரேட் பண்றாங்க. யார் வேணா களமிறக்கப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. யார் இறங்குவா?
பொறுத்திருந்து பாப்போம்.
எஸ்.
பாஸ் பாஸ், அது என்ன சிதறதங்காயா? Cellphone pass. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஆப்ரஹாம் லிங்கன் எவ்வளவு சிரமப்பட்டு பாரு. ஆப்ரஹாம் லிங்கன்னா அப்துல் கலாமா? ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா.
நான் தான்யா அட்ராசிட்டி ஆறுமுகம் பேசுகிறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.